Welcome to Banumathy Guru kitchen. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, அதுவும் quick lunch box ரெசிபி, குழந்தைங்களுக்காக தான் ஸ்பெஷல். இப்போ வந்து நான் நிறைய ஐட்டம் வந்து வரிசையாக ஒரு 25-30க்குள்ளே நிறைய செஞ்சு காட்ட போகிறேன். தயவு செஞ்சு நீங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து கீரை சாதம் இன்றைக்கி. நேற்று வந்து ஹெல்த்தியான ஒரு மஷ்ரூம் ரைஸ் பண்ணோம். இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட்டு செகண்டு கீரை சாதம் பண்ண போகிறோம். இது வந்து நான் வந்து இது வந்து ஒரு 4-5 வகை கீரை வீட்டு தோட்டத்திலே விட்டதுனால ஒரு 5 வகையான கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது 5 வகை கீரை தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு வெரைட்டி கீரை இருந்தால் கூட போதும். நம்ம முளைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, இல்லை மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி கீரை வெரைட்டிலே தண்டுக்கீரை, இதில் எந்த வகையான கீரை இருந்தாலும் இந்த ரைஸ் வந்து செய்யலாம். இதில் நான் வந்து பாருங்கள், இது வல்லாரைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால, வீட்லேயே இருக்குன்றதுனால சூப்பரான வல்லாரைக்கீரை. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, இது வந்து தண்டுக்கீரை. இது வந்து பாருங்கள், இது இந்த கீரை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து மூக்கிரட்டை கீரைன்னு பேர். இது வந்து ரொம்ப ரேர், இது எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இது வந்து மூக்கிரட்டை கீரையை வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. சிறுநீரகத்தை வந்து நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது இதில். இது பார்த்துக்கோங்க, இது இப்படி தான் இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. இது வந்து பார்த்திங்கன்னா கீரை பச்சையாக இருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஒயிட்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய மண் இருக்குது, மழை வந்ததுனால மண் இருக்குது, நிறைய நல்லா கழுவணும். இது வந்து கானா வாழை அப்படின்ற ஒரு நல்ல கீரை. இது வந்து பாருங்கள், இதுவெல்லாம் அந்த நாட்டு மருத்துவத்தில் வர்ற ஒரு நல்ல ஒரு கீரை. இது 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 வந்து எல்லாமே கிடச்சதுனால நான் வந்து இது பண்ணியிருக்கேன். தாராளமாக ஒரு கீரையை வச்சு செய்யலாம். இப்போ வந்து இது நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்க போகிறோம் இந்த கீரையெல்லாம். சிம்பிளான ஐட்டம்ஸ் தான் இது வந்து. என்னென்னா இது வந்து quick lunch box ரெசிபின்றதுனால ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய மெத்தடில் இதுக்கு வந்து ஜீரகம், தனியா, கொஞ்சம் கடுகு, பெருங்காயம், மிளகாய், ஒரு கம்மி மிளகாய் போதும் இதுக்கு, குறைஞ்ச மிளகாய், காரம் கம்மியாக, தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய், இது உப்பு. இப்போ வந்து நம்ம இதை வந்து இல்லை பச்சையாகவே இதெல்லாம் வறுக்க போகிறதில்ல. ஜீரகம், தனியா, இந்த மிளகாய், இதை வந்து இந்த தேங்காய், இதை சேர்த்து நம்ம பச்சையாகவே இதை வந்து மிக்சி ஜார், சின்ன ஜாரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு பெருங்காயமும் கடுகும், இது உப்பு தேவையான அளவு. இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து எப்படி செய்கிறதுன்றதை காமிக்கிறேன். இதெல்லாம் நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போது கீரை சாதத்துக்கு ஃபஸ்ட்டு கீரையெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இதில் பாருங்கள், கீரையெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. நான் திரும்ப சொல்லணுன்னா ஒரு வகையான கீரை கூட போதும். என்கிட்ட இருந்ததுனால நான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கீரையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சாதத்தை நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே போட்டு நம்ம இது ரெடி பண்ணிவிட்டு அப்படியே போட்டு கிளற போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் ஆயில் விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக ஆயில் விட்டால் போதும். ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இதில் கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், இது ரெண்டு மட்டும் போதும். இதுக்கு வந்து நம்ம கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் போட தேவையில்லை. கடுகும் பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டாச்சுன்னா நெக்ஸ்ட்டு அப்படியே கீரை ஆட் பண்ண வேண்டியது தான். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா கீரையெல்லாம் ஆட் பண்ணிடலாம். கீரையெல்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இது கொஞ்சம் உப்பு சேர்த்து அப்படியே வதங்கி விட்டுறலாம். இந்த ரெசிபிக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பாதி உப்பு வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணல, பாதி உப்பு சாதம் கிளறும் போது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு இதில் சேர்த்தாச்சு. கீரை வந்து கொஞ்சம் நேரம் வதக்கும் போதே இது வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் வந்து தனியா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 3 வரமிளகா. நான் வந்து ஒரு 50 அதாவது 100 கிராம்ஸ் ரைஸ் தான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அது வந்து 2 பேருக்கு உண்டான ரைஸ் அது. இதில் தேங்காய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய், வரமிளகா, தனியா, ஜீரகம், இது 4 மட்டும் இப்போ நம்ம பொடிச்சிக்க போகிறோம். கீரை நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து இந்த பொடியை வந்து இதில் சேர்த்துட்றோம். பொடியை சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் வதக்கலாம். ஏன்னா நம்ம பச்சையாக தானே இது வந்து நம்ம அப்படியே அரைச்சிருக்கோம். அதனால ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டா இந்த எண்ணெயிலேயே அதுவும் ஃப்ரை ஆகிடும். குழந்தைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னு தான் எல்லா பேரண்ட்ஸுமே இப்போ நினைக்கிறோம். அவங்க எப்படியாவது சாப்பிட்ணும், டேஸ்டியாக பண்ணி கொடுக்கணும் அது. இப்போது இது வந்து நல்லா ஓரளவுக்கு பாருங்கள், ஆயிலாக தான் தெரியுது. இது நல்லா வதங்கியாச்சு. மிளகா, தேங்காய், ஜீரகம் எல்லாம் வதங்கியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு மிச்சம் உப்பு சாதத்துக்கு சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த ஆற வச்சுருக்கிற சாதத்தை வந்து இதில் சேர்த்துடலாம்.
ஸ்டவ்வு சின்னது பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து நம்ம எந்த ரைஸில் வேணால் செய்யலாம். இது வந்து ஆக்சுவலாக நான் வந்து பாரம்பரிய அரிசி தூயமல்லி ரைஸ் தான் இது வந்து செஞ்சுருக்கேன். இப்போது நம்ம வீட்டில் பொன்னி அரிசி இருந்தாலும் ஆஃப் பாயில் அரிசி இருந்தாலும் எதில் வேணால் நம்ம இந்த ரைஸ் செய்யலாம். இது வந்து தூயமல்லி அரிசி இது நான் இப்போ செஞ்சுருக்கிறது. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மணமாக வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் நெய் கூட இதில் விட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் குழந்தைங்களுக்கு நெய் பிடிக்கும்னாக்க, சில குழந்தைங்களுக்கு நெய் பிடிக்குது, சில குழந்தைங்களுக்கு நெய் வாசனை பிடிக்கிறது இல்லை. ஆனால் குழந்தைங்களுக்கு நெய் கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ நான் வந்து இதில் பாருங்கள் ஒரு அரை ஸ்பூன் நெய் வந்து இதில் சேர்க்குறேன். கடைசியாக ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் நெய் இதில் சேர்த்துடலாம். நல்லா சூப்பராக இருக்கும் நெய் சேர்த்த ஸ்மெல்லு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கீரை வதங்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் போதும். இந்த பொடியும் நம்ம அப்படியே பச்சையாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இது வதங்குற டைமில் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு வதக்கிட்டோம்னா, இது அரைச்சிட்டோம்னாக்க சீக்கிரம் ஆகிடும். இது ரொம்ப சீக்கிரம் ஆகிடும். காலையில் குழந்தைங்களுக்கு அப்பா இன்றைக்கி நல்ல ஒரு ரெசிபி குழந்தைங்களுக்கு கொடுத்து அமிச்சோம் அப்படின்ற ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். சூப்பராக இருக்குது. இதை வந்து இப்போ சர்வ் பண்ணலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாக்ஸ் காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. கொடுத்துட்டு லைக் பண்ணுங்கள். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் டேஸ்டியாக இருக்கான்ட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சப்பறம் டெய்லி ஏதான ஒரு நல்ல ஒரு சாப்பாடு வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பணும். இது வந்து ஆல்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் வரும். Thanks for வாட்சிங்.